வணக்கம், welcome to Aakkam IAS Academy. இந்த செஷன்ல ஒரு முக்கியமான தலைப்பு பார்க்க போறோம். இந்த தலைப்பு தான் எம்ஆர்பியோட ஹெல்த் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்ல நீங்க போஸ்டிங் வாங்குறதுக்கு மிக உறுதுணையாக இருக்கக்கூடியது. ஏன் அப்படின்னா எக்ஸாம்ல உங்களுக்கே நல்லா தெரியும், ரெண்டு பார்ட் இருக்கு, part A, part B. Part ஏல தமிழ் தகுதி தேர்வு மொத்தம் 50 கேள்வி கேட்பாங்க. அதுல 40% எடுத்தா நீங்க பார்ட் பியை திருத்த ஆரம்பிப்பாங்க. இந்த தமிழ் தகுதி தேர்வுல நீங்க வாங்குற மதிப்பெண் உங்களுடைய ரேங்க்ல கால்குலேட் ஆகுமானா ஆகாது. இது பாஸ் பண்ணா உங்களுடைய பேப்பர் பார்ட் 2வை திருத்துவாங்க. Very simple. So இது பாஸ் பண்ணணும் அப்படின்னா 50க்கு நீங்க 20+ கொஸ்டின்ஸ் கரெக்டாக அடிக்கணும். இந்த செஷன் மூலமா உங்களுக்கு நான் கேரண்டியா சொல்ல முடியும், 30+ கொஸ்டின்ஸ் நீங்க அடிக்க முடியும். 20+ எடுத்தா போதும், ஒரு 10 கொஸ்டின் சேஃபாவே நீங்க ஸ்கோர் பண்ணிக்கலாம். ரைட்? ஸோ தமிழ் தகுதி தேர்வுல சுகாதார ஆய்வாளர் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2ஓட எக்ஸாமுக்கான தமிழ் தகுதி தேர்வோட முதல் வகுப்பு தான் இந்த செஷன். நம்மளோட ஹெல்த் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கான தமிழ் தகுதி தேர்வு மொத்தம் 5 வகுப்புகள் இருக்கும். ஒவ்வொரு வகுப்பும் 2 மணி நேரம் நடக்கும். டோட்டலாக 10 மணி நேரம். இதுக்குன்னே ஸ்பெஷலாக எம்ஆர்பி எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் டைரக்டாக செட் பண்ணியிருப்போம். மொத்தம் 100 வினாக்கள் கொண்ட 5 தேர்வு, 500 வினாக்கள். இதை நீங்கள் படித்தாலே போதும், கேரண்டீடாக 30+ உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். இதுக்குன்னு தனி பேட்ச் Aakkam IAS அகாடமியில் தனியாக கண்டக்ட் பண்ணுறோம். தமிழ் தகுதி தேர்வுக்குன்னு தனி பேட்ச் இருக்கு. இந்த பேட்சுக்கான ஃபீஸு ரொம்பவும் கம்மி தான். 900 மட்டும் பே பண்ணால் போதும், இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். தேவை அப்படின்னா கீழே ஸ்க்ரோலில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, அட்மின் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்றைய வகுப்புல நம்ம பார்க்கக்கூடியது இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்புகள் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாம தமிழ் தகுதி தேர்வை நடத்தவே முடியாது. ரைட்? ஸோ அதனால தான் இந்த இலக்கண குறிப்புக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறோம். 5லேருந்து 7 வினாக்கள் வரும். 50 வினாக்கள்ல மினிமம் 5லேருந்து மேக்சிமம் 7 வினாக்கள் இலக்கண குறிப்புலேருந்தே வரும். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடியது சொல். இலக்கணம்னு சொன்னாலே உங்களுக்கு சின்ன வயசுல ஞாபகம் வரும். இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். எழுத்து, சொல், யாப்பு, பொருள், அணி. அதுல முதல் விஷயம் எழுத்து. எழுத்து இலக்கணத்துல உங்களுக்கே தெரியும், உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், இந்த மாதிரி படிக்கிறது தான் எழுத்துக்கள். நாம படிக்கக்கூடியது ரெண்டாவது அதிகாரம், ஐந்து இலக்கணங்களில் இரண்டாவது இலக்கணமான சொல் இலக்கணம். சொல் இலக்கணம் என்றால் என்ன? சில எழுத்துக்கள், எழுத்து தனித்து நின்றும் பொருள் தரும், ஒரு சில எழுத்துக்கள் சேர்ந்து வந்து பொருள் தரும். அது மாதிரி சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும், ஒரு சில எழுத்துக்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தந்தால் அது சொல் எனப்படும். சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும். நீங்க ஓர் எழுத்து ஒரு மொழின்னு படிச்சிருப்பீங்க. எடுத்துக்காட்டு வந்து பூ தி, நீ இதெல்லாம் ஓர் எழுத்துக்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தந்தால் அது சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு கல், கடல், மலை, தந்தம், கடிகாரம், சுகாதாரம் இதெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தருது. அதனால சொல். சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னா சொல் 4 வகைப்படும். பெயர் சொல், பெயரை குறித்தால் பெயர் சொல். வினை சொல், வினை சொல்னா ஒரு செயல் நடைபெறுவதை குறிக்கிறது, வினையை குறிப்பது வினை சொல். இடைச்சொல், பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் இடையில் வந்தால் அது இடைச்சொல். உரிச்சொல், உரிச்சொற்றொடர். இந்த 4 வகை தான் சொல்லின் வகைகள். அதுல ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது பெயர் சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். ஒரு பொருள் இருக்குன்னா அதோட பெயரை குறிச்சா அது பெயர் சொல். எடுத்துக்காட்டு பாரதி ஒருத்தர் குறிக்குது, பள்ளி ஒரு இடத்தை குறிக்குது, காலை ஒரு நேரத்தை குறிக்குது, கண் ஒரு மனிதனோட உறுப்பை குறிக்குது, நன்மை அதோடைய பண்பை குறிக்குது, ஓடுதல் ஒரு தொழிலை குறிக்குது. இது மாதிரி ஒன்றின் பெயரை குறித்தால் அது பெயர் சொல். அடுத்து வினைச்சொல். வினை அப்படின்னா வெர்பு, ஒரு செயல் நடைபெறுவது. வினை அப்படின்னா செயல், வினை என்பதன் பொருள் செயல். ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். எடுத்துக்காட்டு வா, வருதல் அப்படின்ற ஒரு செயலை குறிக்குது. போ, செல்லுதல் அப்படின்ற ஒரு செயலை குறிக்குது. எழுது ஒரு வினையை குறிக்குது, எழுது அப்படின்ற ஒரு செயலை குறிக்குது. விளையாடு, இதெல்லாம் வினைச்சொல். இடைச்சொல். இடைச்சொல் அப்படின்றது பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் இடையில் வரும் சொல் இடைச்சொல். உம் அவனும் நானும், மற்று ஐ அவனை, இதனை, இது மாதிரி வர்றதெல்லாம் இடைச்சொல். உரிச்சொல். அடுத்து பாருங்க, உரிச்சொல் அப்படின்னா ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி காட்டுவது, உயர்த்தி காட்டுவது உரிச்சொல். பெயர் சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். எடுத்துக்காட்டு மா நகரம். ஓகே, மாநகரம்னா பெரிய நகரம், அதனுடைய தன்மையை உயர்த்தி காட்டுது. சால சிறந்ததுன்னு ஒரு வார்த்தை இருக்கு, சால ஆட் பண்ணும்போது சால சிறந்தது. உரு, தவ, நனி, கூர், கழி இதெல்லாம் உரிச்சொற்றொடர். உரிச்சொற்றொடர் அப்படின்னா உயர்த்தி காட்டுதல். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஃபர்ஸ்ட் பார்த்தோம் பெயர் சொல். அந்த பெயர் சொல்லை பத்தி இன்டெப்தா பார்க்கலாம். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் எனப்படும் அப்படின்னு படிச்சிட்டோம் இல்லையா? பெயர் சொல் 6 வகைப்படும். பெயர் சொல் 6 வகைப்படும்.
பொருள் ஒரு பொருளை குறிக்கும், இடம் ஒரு பிளேஸை குறிக்கும், காலம் அதனுடைய டைமை குறிக்கும், சினை, சினை அப்படின்னா உறுப்பு. ஒரு பெரிய பொருள் இருக்குன்னா அதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து குணம், அதனுடைய பண்பை குறிப்பது. தொழில், ஒரு தொழிலை குறிப்பது. ஆகிய ஆறின் அடிப்படையில் தோன்றும். இதன் அடிப்படையில் தான் பெயர் சொல்ல ஆறு வகையா பிரிக்கிறோம். பொருள் பெயர் ஒரு பொருளை குறிப்பது பொருள் பெயர். இடப்பெயர் திருச்சி, சென்னை, புதுடெல்லி இடத்தை குறித்தல் இடப்பெயர். காலப்பெயர் நேற்று, மார்கழி, சித்திரை, கார்காலம் காலத்தை குறிப்பது காலப்பெயர். சினை பெயர் ஒரு மனித உடல் இருக்குன்னா தலை அப்படின்றது அதனுள்ள ஒரு உறுப்பு, அதனால அது சினை பெயர். நகம், முடி, கால், கை இதெல்லாம் சினை பெயர். பண்பு பெயர் ஒரு பொருளின் பண்பை குறிப்பது. நல்லவன், வட்டமானது, இனிமை, சிவப்பு ஒரு பொருளுடைய பண்பை குறித்தால் பண்பு பெயர். தொழில் பெயர் ஒரு செயல் நடைபெறும் தொழிலை குறிப்பது தொழில் பெயர். இதை பத்தி நாம இன்டெப்தா டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பொருள் பெயர். பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். இது உயிருள்ள பொருளையும் குறிக்கும், உயிரற்ற பொருட்களையும் குறிக்கும். எடுத்துக்காட்டு கண்ணகி உயிருள்ளது, மாமரம், மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், அலமாரி, நாற்காலி, கார், மகிழுந்து, சைக்கிள் இதெல்லாம் பொருளை குறித்தா பொருட்பெயர். இடப்பெயர் ஒரு இடம், ஒரு பிளேஸை குறிக்கும், இடத்தை குறித்தால் இடப்பெயர். ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர். காடு ஒரு இடத்தை குறிக்குது, மலை, வீடு, தோட்டம், புதுடில்லி, பூங்கா, தெரு, பள்ளி, சென்னை. ஒரு மாதிரி ஒரு பிளேஸை குறித்து வந்தா அது இடப்பெயர். காலப்பெயர் காலத்தை குறிப்பது, காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். எடுத்துக்காட்டு நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு, ஒரு நொடி, 5 மணி, கார்காலம், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில் இதெல்லாம் குறிச்சதுன்னா காலப்பெயர். அடுத்து சினை. சினை அப்படின்றது சினை பெயர். சினை என்பதன் பொருள் உறுப்பு. சினை என்பதன் பொருள் உறுப்பு. ஒரு பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினை பெயர். சினை அப்படின்றது முழுமையான ஒன்றின் பகுதிகளை குறிப்பது. எடுத்துக்காட்டு கண். கண் மனிதன் அப்படின்ற ஒரு பொருள்ல இருக்கக்கூடிய ஒரு சிறு உறுப்பு. இலை, கிளை, கை, தலை, பூ, வால், முடி, கால், இதெல்லாம் சினை பெயர்ல வரும். அடுத்து பண்பு பெயர். பண்பு அப்படின்னா குணம். பண்பு பெயர் நிறம், சுவை, திடம், திரி ரோசஸ் விளம்பரம் பார்த்திருப்பீங்க, அதே தான் கான்செப்ட். பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர். வட்டம், ஏதோ ஒரு பொருள் இருக்கு, அது வட்டமா இருக்கு, அதோடைய பண்பை குறிக்குது. செம்மை, ஒரு பொருள் இருக்கு, அதோடைய நிறத்தை குறிக்குது, செந்நிறமா இருக்கு. சதுரம் அதனுடைய வடிவத்தை குறிக்குது. நன்மை அதனுடைய குணத்தை குறிக்குது. இது மாதிரி ஒரு பொருளின் பண்பை குறித்து வருவது பண்பு பெயர். நிறம், சுவை, அளவு, வடிவம் ஆகியவற்றின் அடிப்படையில் பண்பு பெயர் தோன்றும். நிறம், சுவை, அளவு, வடிவம். நிறம் வெம்மை, வெண்மை, பசுமை, நீலம், மஞ்சள், பச்சை நிறத்தை குறித்து வந்தா பண்பு பெயர். சுவை இனிப்பு, புளிப்பு, காரம், உவர்ப்பு, துவர்ப்பு, இதெல்லாம் சுவையை குறித்து வருவது. அளவு ஒருவோட அதனுடைய குவாண்டிட்டி, நீளம், அகலம், ஒன்று, அரை, மீட்டர், முழம், லிட்டர், ஒரு அளவை குறிச்சா அது பண்பு பெயர். வடிவம், வடிவத்தை குறிப்பது வட்டம், சதுரம், கூம்பு, உருளை, செவ்வகம், சாய் சதுரம், முக்கோணம், வடிவத்தை குறித்தா அது பண்பு பெயர். பண்பு பெயருக்கு எந்த கடைசி வார்த்தை எப்படி முடியும்? விகுதினா கடைசி வார்த்தை, பகுதினா முதல் வார்த்தை. பகுதி, விகுதி, சாரியை, சந்தி, விகாரம் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா? விகுதி அப்படின்னா கடைசி வார்த்தை. பண்பு பெயரின் விகுதிகள் என்னென்ன? பண்பு பெயர் ஐயே, மையே, சி, பூ அப்படின்ற விகுதிகளை பெற்று வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. மை வெண்மை, ஐயில முடியுதா? மாட்சி சீல முடியும். நன்மை, நன்றி, நன்றி தெரிவித்தல். தொல்லை குணத்தை குறிக்குது. மாண்பு குணத்தை குறிக்குது. தீமை நன்மையா தீமையா பண்பை குறிக்குது. நன்கு, நன்கு, தீது ஒரு பண்பை குறிப்பது. I, my, C, பு ஆகிய விகுதிகளை பெற்று வந்தால் அது பண்பு பெயர். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தொழில் பெயர். தொழிலை குறிக்கும் பெயர் தொழில் பெயர். தொழில் பெயர்ல என்னென்ன இருக்கும் அப்படின்னா வினை பெயரும் தொழில் பெயரும் சேர்ந்து வரும். வினை பெயர் அப்படின்னா படி, படிங்கிறது ஒரு வினையை குறிக்குது. இது தொழில் பெயரை எப்படி மாறும்னா தொழில் பெயரோட விகுதி வரும். படி பிளஸ் தல், படித்தல். அப்ப என்ன வருது? தொழில் பெயரா மாறிடும். வினைப்பகுதி பிளஸ் தொழிற்பெயர் விகுதி ஈக்குவல் டு தொழில் பெயர். படி பிளஸ் அல், படித்தல்.
ஆடு பிளஸ் தல் ஆடுதல், நடி பிளஸ் தல் நடித்தல். ஸோ இதன்படி தொழிற்பெயருக்கு என்னென்ன விகுதிகள் இருக்கு அதை பார்த்துங்க. பண்பு பெயருக்கு என்ன சொன்ன? I, my, C, பூ, இன்னும் பிற சொல்லியிருப்பேன். தொழிற்பெயருக்கு தள்ளு அல்லு, ஒரு பாட்டு கூட இருக்கும், அல்லு அல்லு தல்லே தல்லேன்னு, அது இதை வச்சு எழுதியிருப்பாங்க. தள்ளு அல்லு அம்மு ஐயி கையி வையி ஊ. தள்ளு அல்லு அம்மு ஐயி கையி வையி ஊ, இது மாதிரியான விகுதிகளை கொண்டு முடிந்தால் அது தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, தள்ளுக்கு ஓடுதல், பாடுதல், ஆடுதல், படித்தல், பெறுதல் ஒரு தொழிலை குறிக்குது. அல் ஆடல், செயல், பெறல், இயற்றல், அல்லுல முடியுது. அடுத்து பாருங்க, அம்மு ஆட்டம், நாட்டம், ஓட்டம், நோக்கம், அம்முன்னு முடிஞ்சா தொழிற்பெயர். கை, கையில முடியும், வாழ்க்கை, சேர்க்கை, வருகை, கொள்கை, இதெல்லாம் கையில முடிக்கக்கூடியது. தள்ளு அல்லு அம்மு ஐயி கையின்னு வந்தா தொழிற்பெயர். வை பார்வை, ஐல பாருங்க கொலை, நடை, தடை, கொடை. ஊ விகுதியில பாருங்க வாழ்வு. எடுத்துக்காட்டு பாருங்க, கல்வி தொழிலை குறிக்கும், படிப்பு தொழிலை குறிக்குது, கட்டுப்பாடு கட்டுப்படுத்தல் அப்படின்னு ஒரு தொழிலை குறிக்குது, நடவாமை தொழில் பெயர் வந்து எதிர்நிலை தொழில் பெயராகவும் வரும். கற்றல், கூறல், படுக்கை, உறக்கம் தொழிலை குறித்தால் தொழில் பெயர். ஸோ இன்ன வரைக்கும் பார்த்தோம், 6 பெயர்கள் பார்த்தோம். 6 பெயர்களுக்கு சில பயிற்சி பார்க்கலாம். பாருங்க, புத்தகம். புத்தகம் என்ன பெயர் வரும்? பொருளை குறிப்பது பொருள் பெயர். பள்ளி எதை குறிக்குது? இடத்தை குறிக்குது, இடப்பெயர். ஆடுதல், தள்ளு அல்லு அம்மு ஐயி கை என்ன வரும்? தள்ளு தொழிற்பெயர். மாலை எதை குறிக்குது? ஒரு காலத்தை குறிக்குது, காலப்பெயர். இனிமை, மைன்னு வருது, மைசி பூ என்ன வரும்? பண்பு பெயர். பாண்டியன் என்ன குறிக்குது? ஒரு பொருள் கிடைக்குது, பொருள் பெயர். வாழை தோட்டம் இது என்னத்தை குறிக்குது? ஒரு இடத்தை குறிக்குது, இடப்பெயர். வட்டப்பெட்டி பண்பை குறிக்குது, பண்பு பெயர். நகம், ஒரு பெரிய உடல் இருக்கு, அதுல ஒரு உறுப்பு நகம், அதனால இது சினை பெயர். நல்லவன், நல்லவன், தீயவன் அவனுடைய பண்பை குறிக்குது, பண்பு பெயர். பாடல், அல்லு, தள்ளு, அம்மு, ஐயு, கையு தொழில் பெயர். ரைட். ஸோ இப்போ இன்ன வரைக்கும் நாம பெயர்கள் பார்த்தோம், அது ஒரு முக்கியமான டைட்டில். அடுத்து பார்க்கக்கூடியது வேர்ச்சொல், வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரெச்சம். இதுல இருந்து கண்டிப்பா வினாக்கள் வரும். வேர்ச்சொல். வேர்ச்சொல் அப்படிங்கும்போது ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு அப்படின்னா அதோட உயிர் எங்கேருந்து வந்திருக்கும்? சின்ன வேர்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அது மாதிரிதான் எவ்வளோ நீளமான வார்த்தையா இருந்தாலும் அதுக்கு ஒரு பொருள் தரக்கூடிய ஒரு எளிமையான ஒரு சொல் இருக்கும். அதுதான் வேர்ச்சொல். படித்து பழகினேன் அப்படிங்கும்போது படித்தேன் அப்படின்ற வார்த்தையை எடுத்துக்கோங்க. அதுல ஒவ்வொரு வார்த்தையை கட் பண்ணுங்க, கடைசியில படின்னு முடியும். இந்த படிக்கு மீனிங் இருக்கா அப்படின்னா படின்றது மீனிங் இருக்கு. இதுதான் வேர்ச்சொல். பொருள் உணர்த்தும் மிகச்சிறிய கூறு வேர்ச்சொல். தனித்து நின்று பொருள் தரக்கூடிய சொல். படி அப்படின்றது தனித்து நின்று பொருள் தருது. இந்த வேர் சொல் கட்டளை அல்லது ஏவல் சொல்லாக இருக்கும். படி, நட, செல், கொடு, போ, ஒரு கட்டளையிடக்கூடிய ஒரு சொல்லா இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, நட, படி, ஓடு, வா, நில். தனித்து நின்று பொருள் தரும் கட்டளை சொல்லாக இடம்பெறும். அப்படி ஒரு சொல் இருந்தா அது வேர் சொல். கிழி, பழகு, வளர், போ, வை, கூறு, பார், வாழ்த்து, தாவு, இதெல்லாம் வேர் சொல். இந்த வேர் சொல்ல நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது பாருங்க. கற்றான், இதுல எல்லா ஒவ்வொரு வார்த்தையை கட் பண்ணிட்டு வாங்க, கடைசியில கல் அப்படின்னு முடியும். அந்த கல் தனித்து நின்று பொருள் தரும் கட்டளை சொல்லாக இருக்கும், அது வேர் சொல். சிறியவன், கட் பண்ணிட்டே வாங்க, சிறுமை அப்படின்ற ஒரு தனி சொல் வரும், சிறுமை தான் அதோட வேர் சொல். கூவுதல், கூவு. வீழ்ந்தது, வீழ். ஒட்டினான், ஒட்டு. செல்பவன், செல். சுட்டான், சுடு. இதெல்லாம் வேர் சொல். அடுத்து பாருங்க, வினை முற்று. வினை முற்று, முற்றுனா முற்று பெற்றது, முடிவடைந்த ஒரு செயலை குறிப்பது வினைச்சொல். வினை முற்று பெற்றதை உணர்த்துவது வினைமுற்று. இது நடந்து முடிந்ததை குறிக்கும். இதனை அடுத்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். படித்தேன், வேலை முடிஞ்சு, வினை முடிவடைஞ்சது, புள்ளி வைங்க. நடித்தேன், வினை முடிவடைந்தது. உண்டேன், உறங்கினேன், எழுந்தேன். ஒரு வினை முற்று பெற்றால் அது வினைமுற்று. முற்று பெற்ற செயல் வினைமுற்று. வினை முற்று பெற்றது அப்படின்னா அது வினைமுற்றை குறிக்கும். எடுத்துக்காட்டு, நடந்தேன், வினை முடிஞ்சிச்சு. படித்தான், வந்தான், உறங்கினாள், சென்றார்கள், மேய்ந்தது, பார்த்தேன், வாழ்ந்தார், உண்டான், ஓடினான். வினை முடிவடைஞ்சிச்சு. வென்றாள். இதெல்லாம் வினை முடிவடைஞ்சதுன்னா வினைமுற்று. எச்சம். எச்சம்னா என்ன? எச்சம்னா தொக்கி நிக்கிறது, எஞ்சி நிற்பது எச்சம். ஒரு சொல் இருக்கு, அது முடிவு பெறாம இருக்கு அப்படின்னா அது வினையெச்சம். முற்று பெறாத சொல் எச்ச சொல். எஞ்சி நிற்பது அல்லது தொக்கி நிற்பது. இந்த எச்சமை ரெண்டா பிரிக்கலாம். பெயர் எச்சம், வினையெச்சம். பெயர் எச்சம் அப்படின்னா ஒரு எச்ச சொல் பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம். அதுவே ஒரு எச்ச சொல் வினையை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். அது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, பெயரெச்சம். ஓர் எச்ச சொல் பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம். இதுக்கு விகுதி இருக்கு. விகுதினா என்ன சொன்ன? பகுதினா முதல்ல வர்றது, விகுதினா கடைசியில வர்றது. பெயரெச்ச விகுதி வந்து ஆ, இது முக்கியமா வச்சுக்கோங்க. உம் ஒரு சில இடத்துல வரும். அ கமா உம்மு. படித்த பையன். இந்த படித்த அப்படின்ற வார்த்தையில பாருங்க, படித்த இது ஒரு எச்ச சொல். இந்த சென்டென்ஸை சொல்லி பாருங்க. படித்த, படித்த நடித்தேன் மீனிங் வராது. படித்த பையன், படித்த சிறுமி. இந்த பையன் அப்படின்றது ஒரு பெயர். இந்த எச்ச சொல் பெயரை கொண்டு முடியுது, அதனால இது பெயரெச்சம். பெயரெச்ச விகுதி என்ன இருக்கு? இத்து பிளஸ் ஆ தா. ஆ வந்து பெயரெச்ச விகுதி. அடுத்து பாருங்க, வாழும் வீடு, உம்மு. உம்முக்கான ஒரு உதாரணம். உம்முல பெருசா எக்ஸாம்ல கேட்க மாட்டாங்க, ஆள முடியிற மாதிரி நிறைய கேட்பாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க, ஓடிய, இது ஒரு எச்ச சொல். பெயரெச்சமா வினையெச்சமா சொல்லி பாருங்க. ஓடிய குதிரை. குதிரைங்கிறது ஒரு பெயர். ஒரு எச்ச சொல் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். நெக்ஸ்ட் பாருங்க, பெயரெச்சம் பெயர் சொல்லை கொண்டு மட்டுமே முடியும், வினை சொல்லை கொண்டு முடியாது. அ எனும் விகுதி பெறும். எடுத்து பாருங்க, ஓடிய குதிரை, நடித்த மாணவன், நடந்த மாணவி. இந்த எச்ச சொல்ல கடைசியில பாருங்க, ஏ அப்படின்னா இ பிளஸ் ஆ, ஆன்னு முடிஞ்சா அது பெயரெச்ச விகுதி. நடந்த இத்து பிளஸ் அ, நடந்த சொல்லி பார்க்கணும். நடந்த மாணவி, நடந்த சிறுவன். ஒரு எச்ச சொல் பெயரை கொண்டு முடியுது, அதனால பெயரெச்சம். பெயரெச்ச விகுதி அ.
நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு தொழிற்பெயர் கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து வேர் சொல் எப்படி கண்டுபிடிக்கிறது, பெயரெச்சம் எப்படி கண்டுபிடிக்கிறது பார்க்கலாமா? பாருங்க, படித்தல் சொல்லி பாருங்க, எல்லாத்தையும் கட் பண்ணுங்க. படித்தல், தள்ளு அல்ல அம்மு கை வந்தா தொழிற்பெயர். அதுல எல்லா வார்த்தையும் கட் பண்ணி கடைசியா பொருள் விளங்குற மாதிரியும் கட்டளை வாக்கியமாவும் இருந்துச்சுன்னா அது வேர்ச்சொல். படித்தல் வேர்ச்சொல், படி படி அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு பெயரெச்சம். பெயரெச்சம் விகுதி எப்படி முடியும்? விகுதி என்னது? ஆ, படித்த, படித்த பெயரெச்சம், பெயரெச்சம். வருகை தொழில் பெயர், வா அப்படின்றது வேர்ச்சொல், வந்த அப்படின்றது பெயரெச்சம். ரைட். அடுத்து பாருங்க, வினையெச்சம். வினையெச்சம் என்ன சொன்ன? ஒரு எச்ச சொல் வினையை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். பாருங்க, வினையெச்ச விகுதி ஊ கமா இ, இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெயரெச்ச விகுதி ஆ, வினையெச்ச விகுதி ஊ கமா இ. பாருங்க, நடந்து நடந்து சென்றான். இப்ப பாருங்க, நடந்துங்கிறது ஒரு எச்ச சொல். இது எதை கொண்டு முடியுது? சென்றான், செல்லுதல் அப்படின்ற ஒரு வினையை கொண்டு முடியுது. ஒரு எச்ச சொல் வினையை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். நடந்து இத்து பிளஸ் ஊ, ஊ வினையெச்ச விகுதி. சென்றான் ஒரு செல்லுதல் அப்படின்ற ஒரு வினையை கொண்டு முடியறதால இது வினையெச்சம். வந்து ஊ வினையெச்சம். வந்து பார்த்தான், பார்த்தல் அப்படின்ற ஒரு வினையை கொண்டு இந்த சென்டென்ஸ் முடியறதால இது வினையெச்சம். நடத்தி, இங்க பாருங்க, இத்து பிளஸ் இ, இ ஊ கமா இ வினையெச்ச விகுதி. பெயரெச்ச விகுதி என்னது? ஆ. நடத்தி முடித்தான், முடித்தல் அப்படின்ற ஒரு வினையை கொண்டு இந்த எச்ச சொல் முடிவதால் இது வினையெச்சம். ஓடி, இட்டு கமா இ, ஈ கமா உ பெயரெச்சம், சாரி ஈ கமா உ வினையெச்சம். ஓடி வந்தான், ஈல முடியுது. அடுத்து பாருங்க, வாழ்ந்து முடித்தான், ஊக்கு ஒரு உதாரணம். ஓட சொல்லி பார்க்கணும். ஓட இட்டு பிளஸ் ஆள முடியுதே அப்படின்னா ஓட ஓட அப்படின்றது பெயரை கொண்டு முடியுமானா முடியாது. ஓட பார்த்தான், அதனால அது ஆவும் சொல்லி பார்த்து முடிவு பண்ணுங்க, பெயரெச்சமா வினையெச்சமானு. அந்த எச்ச சொல்லோட அந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணும்போது பெயரை கொண்டு முடிஞ்சா பெயரெச்சம், அந்த எச்ச சொல்லோட சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணும்போது ஒரு வினையை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். அடுத்து பாருங்க, இப்போ வேர் சொல், வேர் சொல்லன் தொழிற்பெயர் எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்திருப்பீங்க, வினையெச்சம் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். படித்தல் தொழிற்பெயர், வேர் சொல் படி வரும். அதுவே வினையெச்சம் வந்தா வந்து வினையெச்ச விகுதி என்னது? ஊ. படித்து, படித்து உறங்கினான், படித்து உண்டான், படித்து சென்றான். அடுத்து பாருங்க, வினையால் அணையும் பெயர்.
வினையால் அணையும் பெயர் அப்படின்னா ஒரு பெயர் தன்னை குறிக்காமல் தான் செய்த வினையை குறித்து வருவது. சின்ன ஒரு உதாரணம் பாருங்க. நடந்தவன் கொன்றான். அவன் ரமேஷா சுரேஷா தினேஷான்னு தெரியல, நடந்தவன் அவன் தான் கொன்றிருக்கான். அவன் பேர் தெரியாது, அவனோட செயலை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதுதான் ஒரு பெயர் தன்னை குறிக்காமல் தான் செய்த செயலை குறித்து வருவது வினையால் அணையும் பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க. நடந்தவன், வந்தவர், வந்தவர் சென்றார், யாருன்னு தெரியல, வந்தவர் போனாரு. பாடியவள், படித்தவள். இதைத்தான் சொல்றோம் வினையால் அணையும் பெயர்னு. ஒரு பெயர் தன்னை குறிக்காமல் தான் செய்த வினையை குறித்து வருவது வினையால் அணையும் பெயர். வேர்ச்சொல். இப்போ வந்து ஒரு வேர்ச்சொல் கொடுத்தாங்கன்னா வேர்ச்சொல்ல இருந்து வினைமுற்று எப்படி கண்டுபிடிக்கிறது, வினைமுற்றுல இருந்து வினையால் அணையும் பெயர் எப்படி கண்டுபிடிக்கிறது பார்க்கலாம். வேர்ச்சொல் பாருங்க. வாழ், வினைமுற்று என்னது? வாழ்ந்தான், வாழ்ந்தார், முடிஞ்சிச்சு, புள்ளி வச்சா வினைமுற்று. வினையால் அணையும் பெயர்னா வாழ்ந்தவர், வாழ்ந்தவள், வாழ்ந்தவன். நெக்ஸ்ட் பாருங்க. உறங்கு, உறங்கு வேர்ச்சொல். உறங்கினால் வினைமுற்று. உறங்கியவள், உறங்கியவர், உறங்கியவன், வினையால் அணையும் பெயர். நெக்ஸ்ட் பாருங்க. படி வேர்ச்சொல். வினைமுற்று என்னது? படித்தால், படித்தார், படித்தான், முடிஞ்சிச்சு, ஃபுல் ஸ்டாப் வைக்கிறோம். படித்தவர், படித்தவள், படித்தவன், இது வினையால் அணையும் பெயர். நெக்ஸ்ட் சில எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு எக்ஸாம்ல கண்டிப்பா 5 கேள்வி வரும். சின்ன ஃபர்ஸ்ட் என்ன, எழுந்து, இலக்கண குறிப்பு தருங்க. எழுந்து, எழுந்து சென்றான், ஒரு வினையெச்சம், ஒரு எச்ச சொல் வினையை கொண்டு முடிஞ்சா வினையெச்சம். அடுத்து பாருங்க. உன், உன் அப்படின்றது தனித்து நின்று பொருள் தருது, கட்டளை சொல்லா இருக்குது. அப்ப என்ன வரும்? வேர் சொல். பாடிய, கடைசி வார்த்தை பாருங்க, இ பிளஸ் அ, ஆ என்ன விகுதி? பெயரெச்ச விகுதி. பாடிய பையன், பெயரை கொண்டு முடிவதால் பெயரெச்சம். அடுத்து பாருங்க. ஓடியவர், யாருன்னு தெரியல, ஒரு பெயர் தன்னை குறிக்காமல் தான் செய்த செயலை குறித்து வருது, அதனால இது என்ன வரும்? வினையால் அணையும் பெயர். விளையாடினான், ஒரு செயல் முடிவடைந்த குறிக்குது, அதனால வினை முற்று. செல்லுதல், தள்ளு அல்லு அம்மு கை, தொழிற்பெயர். தந்தான், முடிஞ்சு வேலை, வினை முற்று. ஆடி, ஆடி சென்றால், ஆடி அமர்ந்தால், வினையெச்சம். கொடுத்தவள், தன்னை குறிக்கல, ஒரு செயல் செய்தவங்களை குறிக்குது, வினையால் அணையும் பெயர். சா, சாதல் அப்படின்றதோட வேர்ச்சொல், இது வேர்ச்சொல். காணல் தொழிற்பெயர். கொடுத்து, உ வினையெச்ச விகுதி.
சிரித்தவன் வினையால் அணையும் பெயர். கூறிய கூறிய சிறுவன் பெயரெச்சம். விளையாட்டு தொழிலை குறிக்குது, தொழில் பெயர். ஸோ இந்த செஷன்ல செஷன் 1ல உங்களுக்கு பெரிய ஐடியா கிடைச்சிருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இலக்கண குறிப்பு அப்படின்னா என்னன்னே தெரியாம இருந்திருப்பீங்க. இப்போ உங்களால் ஓரளவு பூந்து விளையாட முடியும். டோட்டலா 5 செஷன்ல தமிழ் பற்றிய ஒரு மிகப்பெரிய புரிதல் உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பா இந்த தமிழ் தகுதி தேர்வுல 50க்கு 50 நீங்க எடுக்கலாம். பட் நாங்க கேரண்டி கொடுப்போம், கண்டிப்பா உங்களால 30+ எடுக்க முடியும். மொத்தம் 5 செஷன்ஸ், இது ஆஃப் அன் ஹவர் தான் போயிருக்கு. 5 into 2 hours 10 hours session இருக்கு. இந்த 10 ஹவர்ஸ்ல உங்களுக்கு தமிழுக்கான பயம் சுத்தமா போயிடும். A to Z அனைத்துமே உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். தேவை அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வுக்கான ₹900 ஸ்பெஷல் பேட்சில் தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க அட்மின் நம்பருக்கு கால் பண்ணுங்க. செகண்ட் செஷன்ல நம்ம என்ன கவர் பண்ணுவோம் அப்படின்னா நூல், அந்த நூலுடைய ஆசிரியர், திருக்குறள் அப்படின்னா யார் எழுதுனது, சிலப்பதிகாரம் யார் எழுதுனது, வளையாபதி யார் எழுதுனாங்க, வளையாபதி யார் எழுதுனது, ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு நூலுக்கான நூலின் ஆசிரியர் கண்டிப்பா 2 கேள்வி வரும், அது எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவோம். அடுத்து பாருங்க, தமிழ் அறிஞர்கள் அவர்களுடைய சிறப்பு பெயர்கள், இது எல்லாமே எங்கேருந்து கவர் பண்ணுவோம் அப்படின்னா 6வதுல இருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகங்களுக்கு கூடிய அனைத்து தகவல்களையும் தொகுத்து கொடுத்துருவோம். அது இல்லாம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல மற்ற நூலாசிரியர்களும் உங்களுக்கு கவர் பண்ணிடுவோம். டோட்டலா 5 செஷன்ஸ்ல கண்டிப்பா 30+ உங்களால அடிக்க முடியும். ஸோ இந்த வகுப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தேவை அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான ஸ்பெஷல் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க அனைவரும் இந்த தமிழ் தகுதி தேர்வு மட்டும் இல்லாம நம்ம கிட்ட ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்குன்னு தனியா டெஸ்ட் பேட்ச் தனியா போயிட்டு இருக்கு. தேவைன்னா 40 டெஸ்ட் கொண்ட ஒரு பேட்ச் இருக்கு, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா டெய்லி கிளாஸஸ் இருக்கும். டைரக்ட் பேட்ச் அப்படின்னா நம்ம இன்ஸ்டியூட் லொகேஷனுக்கு வரலாம். இல்லை அப்படின்னா ஆன்லைன்ல இருந்தும் படிச்சுக்கலாம். டெய்லி மார்னிங் ஈவினிங் செஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. அனைவரும் மினிமம் 80+ ஹெல்த் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்லையும் தமிழ்ல 30+ போட்டு ஒரு மிகச்சிறந்த அரசு அதிகாரியாக விரைவில் பணியாணை பெற Aakkam IAS Academy உங்களை வாழ்த்துகிறது. நன்றி.